இன்னைக்கு நீங்க பதிவு செய்த வழக்கு உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளது. அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு வார காலத்திற்குள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கு. விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் மாணிக்கம் தாகூர் தகுதி நீக்கம் செய்யப்படலாம் அல்லது மீண்டும் தேர்தல் நடக்கலாம் என்கின்ற ஒரு பரபரப்பு நிலவுகிறது. இந்த சட்ட போராட்டத்தை எவ்வாறு நீங்க கைக்கொண்டீங்க சார்?
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்துட்டு ஒரு வேட்பாளர் மீது ஈஸியாக வந்து தகுதி நீக்கம் செய்யறதுக்கு நம்ம தொடுத்துட முடியாது. தகுந்த ஆதாரங்களோட திரட்டி அதற்கான சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் நம்ம பண்ணுறோம். அதில் உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துருக்குன்னா, இது போல எஃப்ஐஆர் ஆகிருக்குது மாணிக்கத்தாகூர் மேலே, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்குறோம். அப்படி எஃப்ஐஆர் ஆகியும் கூட நடவடிக்கை எடுக்கணுங்கிற நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே மாதிரி தலைமை தேர்தல் ஆணையருக்கும் நானே நேரடியாக தபால் அனுப்பிச்சிருக்கிறேன். அந்த தபாலுக்கும் நடவடிக்கை இல்லை. அப்போ இதெல்லாம் நம்ம உயர்நீதிமன்றத்தில் சுட்டி காட்டும் போது,
அனைவருக்கும் வணக்கம். இன்று பரபரப்பான ஒரு தீர்ப்பு உயர் நீதிமன்றத்திலிருந்து வெளியாயிருக்கு. அதாவது விருதுநகர் தொகுதியில போட்டியிட்ட மாணிக்கம் தாகூர் அவர்கள் பணம் பட்டுவாடா செய்தது தொடர்பாக பாஜக தரப்பில் இருந்து மாணிக்கம் தாகூர் பணம் பட்டுவாடா செய்ததை கையும் களவுமாக சம்பவ இடத்திலே போய் பிடித்து அந்த வழக்கு தொடர்ந்த பாஜகவை சேர்ந்த மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் நம்மளுடன் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க பதிவு செய்த வழக்கு உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளது. அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு வார காலத்திற்குள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கு. அந்த வகையில இப்ப வந்து மீண்டும் விருதுநகர் தேர் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் மாணிக்கம் தாகூர் தகுதி நீக்கம் செய்யப்படலாம் அல்லது மீண்டும் தேர்தல் நடக்கலாம் என்கின்ற ஒரு பரபரப்பு நிலவுகிறது. இந்த சட்ட போராட்டத்தை எவ்வாறு நீங்க கைக்கொண்டீங்க சார்?
தேர்தல் காலகட்டத்தில் எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த பரபரப்புக்கு மத்தியில் இரண்டு முறை இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பத்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் வந்து எட்டி பார்க்கல. இது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வெறுப்பையும் ஆத்திரத்தையும் உருவாக்குச்சு. அப்போ அந்த ஆத்திரத்தையும் வெறுப்பையும் இருந்து அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் மத்தியிலே வாக்கு சேகரிக்க போகணும் என்பதற்காக பெண்களுக்கு ஒரு லட்ச ரூபாய், அதே மாதிரி ஆண் இளைஞர்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் நாங்கள் வெற்றி பெற்றால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாத அட்டையை கொடுக்குறாங்க. ஆட்சிக்கு வராமல் நம்ம உத்தரவாத அட்டை கொடுக்க முடியாது. ஆனால் வெற்றி பெறாமலே உத்தரவாத அட்டை கொடுக்குறாங்க. அதில் சீரியல் நம்பர் போட்டிருக்கிறாங்க. மேலே என்ன சீரியல் நம்பர் போட்டிருக்காங்க அதே தான் அடிக்கட்டையில் சீரியல் நம்பர். மேலே இருக்க அந்த அட்டையை வந்துட்டு பயனாளிகிட்ட கொடுத்துட்டு வாக்காளர்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த கீழே உள்ள அந்த சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய அந்த அடிக்கட்டையை அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் கொடுத்தா வாக்காளருக்கு ஐநூறுரூவா நிச்சயம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஐநூறுரூவா பணம் கிடைக்கும். எத்தனை வாக்குகள் இருக்கோ அந்த குடும்பத்தில் அந்த வாக்காளர் அட்டையை கொண்டு போனால் பணம் கொடுப்பதா மக்கள் மத்தியில் பேசியிருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் விருதுநகர் பாராளுமன்றம் முழுக்க அன்னைக்கு அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கான பயிற்சி முகாம் நடக்குது. அந்த பயிற்சி முகாம் அன்னைக்கு திட்டமிட்டு எந்த விதமான அதிகாரிகள் வரமாட்டாங்கன்னு அவங்களுடைய பணியை அன்னைக்கு திட்டமிட்டு செஞ்சாங்க. இது நமக்கு காலையிலிருந்து தகவல் வருது, விருதுநகர்லேருந்து வருது, சாத்தூர்ல வருது, திருப்பரங்குன்றத்தில் வருது, திருமங்கலத்தில் வருது. நாம தேர்தல் அதிகாரிகிட்ட சொல்கிறோம். அவங்க சார் இந்த உடனே நடவடிக்கை எடுக்கிறோம், அந்த ஆள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஜூ காட்டிக்கிட்டே இருந்தாங்களே ஒழிய நடவடிக்கை எடுக்கல. நம்ம காலையில் பதினோரு மணிக்கு இந்த இதை பதிவு பண்ணுறோம். ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா நாலு மணி வரைக்கும், நாலு மணிக்கு இதே கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி வந்துட்டு இன்னமும் டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ சொல்லும்போது நமக்கு சோளங்கூர்ணிக்கு நம்ம ஸ்பா ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். நம்ம நிர்வாகிகளை கூப்பிட்டு போனால் அங்கே உட்காந்து அங்கே இருக்கக்கூடிய நியாய விலை கடையில் உட்காந்து காங்கிரஸினுடைய முக்கிய பிரமுகர்கள் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை நாம் வந்துட்டு கையும் களவுமா நம்ம பிடிச்சோம். பிடிச்சிட்டு பறித்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க பொதுமக்கள், இந்த மாதிரி நூறு நாள் வேலைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏமா நூறு நாள் வேலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் அப்படி தான் சொன்னாங்க. ஏமா உண்மையை சொல்லுங்கள், தேர்தல் காலகட்டத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது, நடந்தால் பொதுமக்கள் மீதும் தேர்தல் கமிஷன் நடவடிக்கைன்னு சொன்னோன்னா பயந்துட்டாங்க. ஐயோ எங்களுக்கு இதனால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ட்டு பயந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி ஜெயிச்சா ஒரு லட்ச ரூபா வீட்டுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது போக அந்த டோக்கனை கொடுத்துருக்குறாங்க, இதை அவங்க சொல்கிற இடத்துல போய் கொடுத்தா பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்? ஒருவேளை ஆஹ் இந்த இது மாணிக்கம் தாகூர் தகுதி நீக்கம் செய்யப்படாது, விருதுநகர் தொகுதியில் மீண்டும் மறுதேர்தல் நடத்தப்படாது, அப்படி ஒரு சூழல் வந்தால் நீங்க எந்த மாதிரியா இந்த வழக்கை முன்னெடுத்து செல்ல போறீங்க?
இது நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறோம். நாம் வந்துட்டு வழக்கு தொடுக்கிறோம். இந்த மாதிரியான ஆதாரங்களை வச்சுட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் நம்ம வழக்கு தொடுக்கிறோம். மதுரை கிளை என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்புகிறாங்க. அங்கே அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கை வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையை விசாரிச்சிருக்கலாம், இங்கே ஏன் அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திரும்ப பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது தமிழில் இருக்குது, இதை இங்கிலீஷில் வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுங்கன்றாங்க. அதை வந்துட்டு சிரத்தை எடுத்து நம்மளுடைய வழக்கறிஞர் டீமு, நம்ம பொதுச்செயலாளர் பாரதி ராஜா, கோபால இது பாலகிருஷ்ணன் போன்ற வழக்கறிஞர் உட்காந்து அதை திரும்ப வந்துட்டு தமிழாக்கத்திலிருந்து இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி திரும்ப அதை வந்து பதிவு பண்ணுறாங்க. இப்போ பதிவு பண்ணும்போது நமக்கு அவங்களுக்கு தேவையான முகாந்திரத்தை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்துட்டு ஒரு வேட்பாளர் மீது ஈஸியாக வந்து தகுதி நீக்கம் செய்யறதுக்கு நம்ம தொடுத்துட முடியாது. தகுந்த ஆதாரங்களோட திரட்டி அதற்கான சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் நம்ம பண்ணுறோம். நம்ம கூட அவ்வளவு பண்ணி அப்படியே இழுத்துக்கிட்டே போய் இன்றைக்கு அதனுடைய இறுதி தீர்ப்பானது இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய பொதுச்செயலாளர் பாரதி ராஜா வழக்கறிஞர் அதில் போய் ஆஜராக இருக்கிறாரு. அதுல உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துருக்குன்னா, ஏன்னா அதுல வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்ததுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா நம்ம இந்த தேர்தல் கமிஷன்ட்ட முறையா நம்ம முறையிட்டு இருக்கிறோம். இது போல எஃப்ஐஆர் ஆயிருக்குது, மாணிக்கத்தாகூர் மேல அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்குறோம். அப்படி எஃப்ஐஆர் ஆயும் கூட நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே மாதிரி தலைமை தேர்தல் ஆணையருக்கும் நானே நேரடியாக தபால் அனுப்பிச்சிருக்கிறேன். அந்த தபாலுக்கும் நடவடிக்கை இல்லை. அப்ப இதெல்லாம் நம்ம உயர்நீதிமன்றத்தில் சு சுட்டி காட்டும் போது அப்ப இது ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் முழுமையாக கருதுறாங்க. அந்த கருதுனுடைய அடிப்படையில தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டுட்டு விசாரிக்கிறாங்க. ஏன் இந்த மனு மீது இவங்க கொடுத்துருக்குறாங்க, முழுமையா கம் எஃப்ஐஆரோட கொடுத்துருக்குறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஒரு வார காலத்துல இதுல தகுந்த நடவடிக்கை எடுத்துறோம் அப்படின்னு சொல்லி உயர் மன் உயர் நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
நீங்க தொடுத்த வழக்குல இப்ப பாத்தீங்கன்னா அதிரடி தீர்ப்பு, இன்னும் ஒரு வார காலத்திற்குள் தேர்தல் ஆணையம் ஆஹ் இது நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு எடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு வார காலத்தில் தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்கள் Dinaseval.